அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி, அதாவது நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாவது வருஷம் குரூப் ஃபோர் குரூப் செவன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. ஒரு குறிப்பிட்ட வேலையினை முடித்து தர ஒரு குழு பத்து நாட்கள் எடுத்துக்கொள்வதாக உறுதி கூறுகிறது. என்ன வேலைன்னு சொல்ல, ஒரு குறிப்பிட்ட வேலைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம எக்ஸ்ன்னு வச்சு தான் எழுத போட போகிறோம். ஆனால் அக்குழுவில் ஐந்து பேர் வரவில்லை. ஐந்து பேர் என்ன செய்யவில்லை? வரவில்லை. வரவில்லைங்கிறது என்னன்ட்டா போயிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அஞ்சு பேர் மைனஸ் ஆயிட்டாங்க. மீதியுள்ள நபர்கள் மூலம் முடிக்க பன்னிரெண்டு நாட்கள் தேவைப்படுமாயின் முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நபர்களின் எண்ணிக்கை. இந்த வார்த்தை தான் மிக முக்கியமான வார்த்தை கணக்கில். இங்கே நம்ம எவ்வளோ பேர் வர்றாங்க, எவ்வளோ வேலை, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. எவ்வளோ எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு நம்மளுக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆட்கள் நாட்கள் ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆட்கள் நாட்கள்னாலே என்னென்னா எதிர்மாறல். ஆட்கள் நாட்கள்னாலே எதிர்மாறல். அது நேரடியாக இருந்தால் நமக்கு பிரச்சனையே கிடையாது, நம்ம நார்மல் கணக்காக போட்டுடலாம். ஆனால் வரவில்லை, இல்லை அதிகரித்தனர், இல்லை கூட கூட்டப்பட்டது, இல்லை குறைக்கப்பட்டது, அந்த மாதிரி எண்களில் வரப்ப அந்த கண்டிஷனை தான் ஃபஸ்ட்டாக எழுதணும். நார்மலாக இருக்கிறத ரெண்டாவதாக எழுதணும். இது எப்படி கணக்கில் பார்ப்போமா? இப்போ கேள்வியில் பாருங்கள், முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நபர்களோட எண்ணிக்கை தான் இருக்குங்க. நான் என்ன செய்யணும், அவங்க யாருன்னே தெரியாது. முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்கள் எக்ஸ் என்க, ரைட்டா வச்சிருக்கேன். முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்டவர் எக்ஸ்ன்னு கூட வேணாம், பெருக்கல்ல குழப்பம். பீப்புள் தானே, பி என்க. என்னது பி என்க. முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்கள்லாம் என்னென்னு எடுத்து வச்சிருக்கேன், பி என்கன்னு வச்சிருக்கேன். ஆட்கள் நாட்கள், ஆட்கள் நாட்கள், ஆட்கள் நாட்கள்னாலே அந்த கணக்கு என்ன கணக்காக இருக்கும்னா எதிர்மாறல். என்ன கணக்கு? எதிர்மாறல். ரைட்டா? கணக்குக்குள்ளே போவோமா? ரைட். இப்போ பாருங்க, ஒரு குறிப்பிட்ட வேலையை முடித்து தர ப ஐந்து பேர் வரவில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு கூடுதலோ குறைதலோ இருந்துச்சுன்னா அதை தான் ஃபஸ்ட்டாக எழுதணும். எத்தனை பேர் வரவில்லை? ஐந்து பேர் வரவில்லை. எத்தனை பீப்புள் இருக்காங்க? இந்த பீப்புளோட எண்ணிக்கை தெரியாத நான் பின்னு வச்சிருக்கேன். P minus five, P minus five. ஐந்து பேர் வரவில்லை. மீதியுள்ள நபர்கள் அந்த வேலை எத்தனை நாட்கள் முடிக்கப்பட்டதா? பன்னெண்டு நாட்களில் முடிக்கப்பட்டது. ஆனால் ஆனால் நார்மலில் பாருங்கள், ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிட்ட வேலையினை முடித்து தர ஒரு குழுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டதா? பத்து நாட்கள். இப்போ நார்மல் பிக்கு எத்தனை நாட்கள் எடுக்கப்படுகிறது? பத்து நாட்கள். ஆட்கள் நாட்கள் என்னது? ஆட்கள் நாட்கள். ஆட்கள் நாட்கள்னாலே அது என்ன கணக்குன்னா எதிர்மாறல். அப்படி நம்ம பெருக்கிறோங்க நேருக்கு நேராக. எதிர்மாறல்னா நேருக்கு நேராக எடுத்துக்க வேண்டியதான். பன்னெண்டு பெருக்கல் P minus five equal to பத்து பெருக்கல் பி. பத்து பெருக்கல் பி. நம்மளுக்கு பீப்புளோட எண்ணிக்கை தானே தேவை. அப்போ பீப்புள் ஈக்குவல் டு பன்னெண்டு பெருக்கல் பி மைனஸ் ஃபைவ். இந்த பெருக்கல் இருக்க பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரும்னா வகுத்தலாக மாறிடும். இது ரெண்டும் ஒரு வாய்ப்பால் அடிபடும். அது ரெண்டாவது வாய்ப்பாடு. ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து. நான் என்ன செய்யறேன்னா இந்த அஞ்சை இங்கே கொண்டு வந்துடுறேன். அப்போ ஒரு வெறும் பி அஞ்சு இன்ட்டு பி என்ன ஆயிரும்னா அஞ்சு பீப்புள் ஆயிரும். இந்த ஆறை உள்ளே கொண்டு போகிறேன். ஆறு பி மைனஸ் ஆரஞ்சு என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? முப்பது. ஆரஞ்சு என்ன கிடைக்கும்? முப்பது. இப்போ நம்மளோட பீப்புளோட எண்ணிக்கை தானே தேவை, ரைட்டா? நம்மளுக்கு பீப்புளோட எண்ணிக்கை என்ன செய்யறேன்னா இந்த ஆறு பியை வச்சுக்கிறேன், இந்த மைனஸ் முப்பது இங்கே கொண்டு வரேன், இந்த பீப்புளை இங்கே கொண்டு வரேன். பீப்புளை ஃபுல்லாக ஒரு சைடு ஒன்று சேர்க்குறேன்.
நான் ஏன் இந்த பீப்புளை இங்கே கொண்டு வரேன்னா இதான் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறது. இந்த ப்ளஸ் இங்கிட்ட வரப்ப என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். அப்போ ஆறு பீப்புள் மைனஸ் அஞ்சு பீப்புள் ஈக்குவல் டு இந்த மைனஸ் முப்பது இங்கே வந்தால் என்ன முப்பதாக மாறிடும்? ப்ளஸ் முப்பதாக மாறிடும். ஆறு பீப்புள் அஞ்சு பீப்புள் போயிடுச்சுன்னா ஒரு பீப்புள், முப்பது ஆட்கள். நம்ம கேள்வியில் நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாரோட எண்ணிக்கை கேட்கல, முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நபர்களோட எண்ணிக்கை தான் கேட்குறாங்க. பின்னாடி உள்ளதை பற்றி கேட்கல. இப்போ முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நபர்கள்னா யாருன்னா அவங்க நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோம்னா பின்னு வச்சிருக்கோம். அந்த பியோட வேல்யூ தான் எவ்வளோ? முப்பது ஆட்கள். அது அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் ஆப்ஷன் யாரை குறிக்குன்னா ஆப்ஷன் சியை குறிக்குது. இனி வரும் போட்டித் தேர்வுகளில் ஒருவேளை கேள்வியை வித்தியாசப்படுத்தலாம். மீதி உள்ள நபர்களோட எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா என்ன கேள்வியில் கேட்பாங்க? முதலில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நபர்களோட எண்ணிக்கை கேட்காங்க. மீதி உள்ள நபர்கள்னு கேட்டாங்கன்னா மீதின்னா கொடுத்துருக்க ஆன்சர்லேருந்து எதை கழிக்கணும்னா அஞ்சை கழிச்சிடணும். அப்போ முப்பதில் அஞ்சு போச்சுன்னா பாக்கி உள்ள மீதி உள்ள நபர்கள் எவ்வளோ? இருபத்தைந்து. அதுவும் அந்த ஆப்ஷன்லேயே இருக்கும். நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண தான் லைக் பண்ண லைக் பண்ண இந்த யூடியூப் அல்காரிதமில் இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு எடுத்து செல்லும். நன்றி.